கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது வீடு, புதன் பகவான் வீடு. இங்கே புதன் பகவான் உச்சம் ஆட்சி மூலத்திரிய மூலத்துரிய வீடாக அமைந்துள்ளன. இங்கே சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். இந்த வீட்டின் முக்கியமான நட்சத்திரங்கள் உத்திரம் உத்திரம் அஸ் உத்திரம் அஸ்தம் சித்திரை. உத்திரம் சூரிய பகவான் நட்சத்திரம், அஸ்தம் சந்திர பகவான் நட்சத்திரம், சித்திரை செவ்வாய் பகவான் நட்சத்திரம். இந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி சிறப்பான அம்சத்தை கொடுக்கும் என்பதை காண்போம். ஜென்ரலாகவே இந்த குரு பெயர்ச்சி வந்து மிகவும் சிறப்பான குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு தான். அதாவது பன்னெண்டு ராசியில மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ராசி வந்து கன்னி ராசி. காரணம் என்னன்னா, கன்னி ராசிக்கு நாலு ஏழு கூடிய குரு பகவானும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில், ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். அது சுக்கிர பகவானோட குரு வலயத்துக்குள் அமர்ந்து குரு தன்னுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், ஓடி போனவங்க ஒன்பதாம் இடத்துக்கு குருன்னு சொல்வாங்க. அப்ப அந்த குரு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக அஞ்சாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பது, அதாவது கன்னி ராசியை குரு பார்ப்பது மிகவும் ஏற்றமான ஒரு காலமாக அமையும். இதுவரை திருமணம் தடைப்பட்ட திருமணங்கள், அதாவது ஆண் பெண் இருபாலருக்கும் தடைப்பட்ட திருமணங்கள் நடப்பதற்கு ஒப்பந்தம் பண்ணுவதற்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைய வாய்ப்புள்ளன. இந்த மே மாதம் ஒன்னாந்திலிருந்து அடுத்த மேற்குள்ள ஒரு வருஷம் இந்த குரு பெயர்ச்சி சுபகாரிய நிகழ்ச்சிகள், வீடு கட்டுதல், கல்யாண காட்சிகள், அதே மாதிரி சிறு வயது ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசுல இருக்க இந்த ராகு தேசம் நடக்கிற பசங்கள் வெளிநாடு சென்று படிப்பதற்கு முன்னேற்றம் காண்பதற்கு சிறப்பான காலம். அதே மாதிரி கல்யாண ஒப்பந்தம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இது முன்னால ஒப்பந்தம் பண்ண திருமணம் இந்த ஆண்டு நடப்பதற்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் ஹெல்ப்பா இருக்கும். ஜென்ரலாவே இந்த குரு ஜென்ரலா குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று வர்றது ரொம்ப விசேஷம். அதுல ரொம்ப சிறப்பு வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ இந்த பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்வது சகல விதமான பாக்கியத்தை இந்த குரு பகவான் இவங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி சனி ஆறாம் இடத்துல இருக்கு, ராகு வந்து ஏழாம் இடத்துல, லக்கணத்துல ராசியில கேது, மிகவும் சிறப்பு. இந்த ராகுக்கு இந்த ராகு மட்டும் ஏழுல இருக்கனால இந்த ராகு திசை நடக்கிறவங்க கன்னியா ராசிக்காரங்க ராகு திசை நடக்கிறவங்க மட்டும் அந்த பரிகாரம் பண்ணிக்கணும். ஏழாம் இடத்துல ராகு இருக்கனால குரு திசை நடக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கன்னியா ராசியில ராகு திசை நடக்கிறவங்க மட்டும் கண்டிப்பா பரிகாரம் பண்ணிக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு, லக்கணத்துல கேது இருக்கனால, ராசியில கேது இருக்கனால இவங்க கல்யாணம் இதை இந்த பரிகாரம் பண்ணிட்டால் கல்யாணம் தடங்கள் இல்லாம மிகவும் சிறப்பாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, கன்னிராசி கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ராகு தசை நடக்கிறவர்களுக்கும் குரு தசை நடக்கிறவர்களுக்கும் மிகவும் ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய வாய்ப்புள்ளன. இவங்களுக்கு வந்து ராகு முகம் ஒரு ஏற்றமான மீன ராசியில ராகு வந்து ஜலராசி, நீர் ராசி, காலப்புருஷனுடைய பன்னெண்டாவது மோட்சஸ்தானத்தில் ராகு இருப்பனாலையும் ராசிக்கு அதாவது மேச ராசி காலபுருஷனுக்கு ரெண்டாவது இடத்துல குரு இருந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வை கன்னி ராசியை பார்ப்பது வந்து மிகவும் ஒரு பொற்கால ஆண்டு. அதாவது பன்னிரெண்டு ராசியிலையும் இந்த கன்னி ராசிக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைய வாய்ப்புகள் ஒன்று. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து போகக்கூடிய ஸ்தலம், மெயினாக போகக்கூடிய ஸ்தலம் வந்து கன்னி ராசி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல புதன் வந்து உச்சமாகக்கூடிய இடம். புதன் உச்சமாகிறார், புதன் ஆட்சி உச்சம் பெறுகிற இடம். ஆனால் மிக சுக்கிரன் அங்க நீச்சமாகிறார். இது வந்து மகாவிஷ்ணுடைய ஸ்தலம். அதான் புதனுடைய வீடு. புதன் ஆட்சி உச்சம் பெற்று அங்க சுக்கிரன் நீச்சமாகனால இது மகாவிஷ்ணுடைய வீடும். அதனால இவங்க கண்டிப்பா இவங்க வந்து திருச்செந்தூர் ஸ்தலம் போறது நல்லது. அப்படியே அதே மாதிரி வந்து பெருமாள் ஸ்தலம், இந்த ரெண்டு ஸ்தலமும் போயிட்டோம்னா தனப்பிராப்தம். அதாவது இதுவரை சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு, வருமானம் ஈட்டுறவங்களுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கிறது வாய்ப்பு ஒன்று. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றமான ஒரு காலமாக அமையும். கடன் வாங்கினா கடன்கள் இதுவரை கடன் வாங்கினவங்களுக்கு கடனை பயன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மிகவும் ஏற்றமான காலமாக அமையும். ஏன்னா ஜெனரலாக குரு வந்து ராசியை பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, புது தொழில் தொடங்குவங்க, அதாவது புது தொழில் தொடங்குவங்களுக்கு மிகவும் சிறப்பான காலமாக அமைவதற்கு இந்த கன்னிராசினியர்களுக்கு மிகவும் சிறத்த சிரமமான ஆண்டாகும். என்ன இவர் கண்டிப்பாக வந்து மீன க கன்னிராசிக்கு நாலுக்கு ஏழுக்கு அதிபதி குரு, நாலாம் இடம் சுகஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திர கலத்திர பாவத்துக்கு அதிபதி. அப்ப அந்த அந்த வீட்டுக்கு அதிபதி குரு பாக்கியத்தான ஒரு சுக்கிரன் வீடு, கலத்திர காரகன் சுக்கிர வீட்டில இருந்து ராசியை பார்ப்பதையும் இவங்களுக்கு திருமணம் கண்டிப்பா இதுவரைக்கும் தடங்கள்பட்ட திருமணம் கண்டிப்பா நடக்குமா. கன்னிராசியின் நேரில் யாரா இருந்தாலுமே திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதில் பர்டிகுலர் அந்த ராகு தசை நடக்கிறவங்க மட்டும் பரிகாரம் பண்ணிக்கணும். மற்ற ராசிக்கு பிரச்சனை இல்லை. ராகு தசை கண்டிப்பாக பரிகாரம். குரு தசை நடக்கிறவங்களுக்கும் சனி தசை நடக்கிறவங்களுக்கும் சிறப்பான ஆண்டாக அமைவதற்கு வாய்ப்புகள் ஒன்று சொல்லி நம்ம நன்றி, வணக்கம்.